ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நெக்ஸ்ட் நேயர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலக்ஷ்மியின் ஆத்ம வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் எப்படி இருக்க போகுது என்பதை தான் இந்த பதிவுகளில் தெளிவாக துல்லியமான பலன்களாக காண இருக்கிறோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா ஒன்றா இருக்கும். வருடம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கூட்டினீங்கன்னா நம்மளுக்கு வந்து மூன்றாக வரும். அப்போ சூரியன் குரு ஆதிக்கத்தில் வருது. அது மட்டும் இல்லை, பிறக்கக்கூடிய தமிழ் ஆண்டுன்னு சொல்லக்கூடிய பராபவ ஆண்டும் வந்து ஒரு ஏற்றத்தாழ்வு நிறைந்த ஆண்டாகவே காணப்படுது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த வருடம் மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஓராம் ஆண்டு வரை நம்ம நிறைய வந்து ஸ்ட்ரகிள்ஸ், தடைகள், தாமதங்கள், பல்வேறு தரப்பட்ட இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள், பூகம்பம், நிலநடுக்கம், அதே போல் பயங்கரவாத தாக்குதல்கள், அச்சுறுத்தல்கள், எதிரிகளுடைய அச்சுறுத்தல், நம்ம நாளுக்கு நாள் முன்னேறி கொண்டே செல்கிறோம் இல்லையா? ஒரு வீட்டில் வந்து ஒருத்தர் நல்லா வந்தாலே ஒரு வந்து ஒரு கண் திருஷ்டி, ஒரு போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு இருக்கும்பொழுது நம்ம இந்தியா இன்னும் வல்லரசாக மாறிக்கொண்டு வரும்பொழுது பலருடைய போட்டி, பொறாமை, பொச்சிருப்பு அது வரும். அது மூலியமாக நம்மளெல்லாம் எப்படி தாக்கலாம்னு சொல்லிட்டு தீவிரவாதிகள், தீவிரவாத அச்சுறுத்தல் இதெல்லாம் அதிகரித்து காணப்படும். பயங்கரவாதத்துக்கூட நம்ம வந்து என்ன சொல்கிறது, அஹிம்சா வழியில் அப்படின்ற மாதிரி போட்டி போடுற மாதிரி இருக்கும். எல்லா வித இடர்களையும் அதே போல் எப்போ மழை பெய்யும், எப்போ வெயில் அடிக்கும், எப்போ என்ன ஆகும், பஞ்சபூதங்கள் எப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஆக்ரோஷமாக செயல்படுவாங்க என்பதெல்லாம் நமக்கு தெரியாது. அதனால தான் நம்ம இறை வழிபாடுகள்லாம் நிறைய சொல்லிக்கிட்டு வரோம். நம்ம பரணி தீபம் ஏற்றுறதோட தாத்பரியம்லாம் அப்படி அதன் அடிப்படையில் தான்றதை வந்து நம்ம அந்த பதிவுகளெல்லாம் பார்த்துருக்குறோம். அதை இங்கே நினைவூட்டுறேன். இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய் தாக்கங்கள். ஏன்னா உங்களுக்கு வந்து சனியானவர் நம்மளுக்கு பிரளய ராசின்னு சொல்லக்கூடிய மீனத்தில் இருக்கிறார். குரு இப்போ காற்று ராசியான மிதுனத்தில் இருக்கிறவர். அடுத்து வந்து நமக்கு அவரும் பிரளய ராசிக்கு வந்து ஜூன் செகண்டுக்கு அப்புறம் பயிற்சி ஆகி வருவார். ஏற்கனவே ராகு நம்மளுக்கு கும்பத்திலும் சூறாவளி காற்றுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல வந்து ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளாக உட்கார்ந்து அவருடைய சேஷ்டைகளை செய்ய காத்து கொண்டிருக்கிறார். கேது இங்கே வந்து சிம்மத்தில் அமர்ந்திருக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி அமர்ந்திருக்கும் பொழுது கேந்திரத்தில் சூரியன் வரும்பொழுது நம்முடைய அரசியல் அரசாங்கத்தெல்லாம் மிகப்பெரிய மாற்றங்கள், ஏற்றங்கள், ஒரு அதிரடி திருப்பங்கள்லாம் ஏற்படும். நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலகளாவிய அளவில் வந்து பெரிய வந்து அரசியல் மாற்றங்கள் இதெல்லாமே நிறைய ஏற்படும். ஏற்கனவே வந்து அமெரிக்காவுடைய அதிபர் நம்ம ட்ரம்ப் என்ன போடு போடுறாருன்னு நமக்கு எல்லாருமே தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக இந்தியாவில் இன்னும் பரபரப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் பரபரப்போ பரபரப்புன்னு சொல்லலாம். ஏன்னா எலெக்ஷன் டைம் வேறு. அதனால் வந்து பழமை வாய்ந்த கட்சிகள்லாம் கொஞ்சம் பலம் குறையிறது.
ஒரு புதிய கட்சிகள்லாம் பலம் பெருகுவது, அதே போல் அரசியல்வாதிகள் ஆன்மீகவாதிகளுக்கிடையே வந்து ஒரு காரசாரமான ஒரு வாக்குவாதங்கள், அதே மாதிரி நல்ல செலிப்ரிட்டி இருக்கிறாங்க இல்லையா, புகழ்பெற்றவர்கள், அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளணும். அதே மாதிரி அவங்களுடைய சொந்த வாழ்க்கை மல் அவங்களுடைய பேருக்கு ஒரு களங்கம் ஏற்படுற வகையில் எல்லா விஷயங்களுமே அவங்க பர்சனலி வெளி வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை எல்லா விஷயங்களையுமே இந்த உயர் பொசிஷனில் இருக்கிறவங்க அவங்க வந்து ஊடகத்துறை, கலைத்துறை, ஆன்மீகத்துறை, அரசியல்வாதிங்க இங்கே மட்டும் இல்லை, நான் உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய அனைவருமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சூழல் அப்படின்னு சொல்லியாச்சு. கோயில்களை வந்து ரொம்ப பராமரிக்கணும். கோயில்களில் வந்து உழவார பணிகளை மேற்கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் அந்த உழவார பணி என்பது நம்மளுக்கு மிகப்பெரிய கிரக தோஷங்களை போக்கி கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் பன்னெண்டு ராசிகளும் வந்து என்ன பண்ணலான்னா நிறைய விவசாயிகளுக்கு நிறைய உதவி பண்ணுவது. ஏன்னா அவங்க வந்து விவசாயம்தான் ஒரு நாட்டோட அடிப்படை ஆணிவேர்னு சொல்லலாம். அந்த விவசாயம் சிறப்பாக இருக்கும்போது எல்லா துறையுமே சிறப்பாக இருந்துடும் அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த காலகட்டம் வந்து இந்த விவசாயிகள் நஷ்ட கஷ்டமாக இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நம்ம உதவி பண்ணுறது. ஒரு சிலர் வந்து இந்த காலகட்டம் இந்த கருப்பாடுகளை அந்த விவசாயிகளுக்கு வாங்கி கொடுக்கும்பொழுது நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசையை பெற்றுக்கொள்ளலாம். பசு பசுக்கு கோசாலைகளுக்கு இயன்ற உதவிகளை செய்வது, பசுவுக்கு நம்மளால் இயன்ற அந்த பராமரிப்பு, கறவை நின்ற பசு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த கோ சம்ரக்ஷணம்லாம் பண்ணும்பொழுது இந்த கிரகத்தாக்கங்கள் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து பாதிக்காது. அப்போ இனி வரக்கூடிய காலகட்டங்கள் நமக்கு தொழில் தொழில் புரட்சி, அதே போல் மக்கள் அனைத்து வகையிலையுமே சமுதாயத்தாலையும் தொழிலாலையும் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னே நம்மளால் வந்து ஜட்ஜு பண்ண முடியாது. பசுத்தோல் போர்த்திய புலிகள் இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். எல்லா வகையிலையுமே இயற்கை சீற்றங்கள்லேருந்து இதை திருப்பி ஒரு தடவை அன்றை பண்ணிக்கோங்க. அதே போல் நம்மளுடைய அனைத்து வகையிலையுமே நம்ம வெளி சூழல், உள் சூழல், நம்மளுடைய ஆரோக்கியம், நம்மளுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, இதெல்லாம் நம்ம வந்து நம்ம மேலும் மேலும் நம்ம வந்து நல்லா சிறப்பாக எல்லா சூழலையும் கடந்து வருவதற்கு நல்ல சிந்தனைகளையும் நல்ல எண்ணத்தோடு ஒரு இறைவனுடைய திருநாமத்தையும் இறை வழிபாட்டையும் மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வந்து சேரிட்டி தான தர்மம் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களை போல் பிறரையும் நீங்கள் வந்து நினைத்து நீங்கள் அரவணைத்து செல்லும் பொழுது, ஏன்னா சுக்கிரன் உச்சமாகக்கூடிய இடத்துல தான் இப்போ சனி வந்து டிரான்சிட்டில் போய்கிட்டு இருக்கார். அப்போ அனைத்து உயிர்களிடமும் அன்பு செலுத்தும் பொழுது உங்களுக்கான அனைத்து விதமான பலன்களும் மிக சிறப்பாக நடைபெறும். மீன ராசி மீன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸ் மீனம் வந்து ஏழரை சனியில் ஜென்ம சனியை கடந்து கொண்டிருக்குது. ரொம்ப வந்து வாழ்க்கையில் இது வரைக்கும் நாங்கள் அனுபவிக்காத பிரச்சனைகள், இக்கட்டுகள், பேரிடர்கள், சோதனைகள், வேதனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறோம். சனி டேக் பண்ணிட்டாரு, கர்மக்காரகன் டேக் பண்ணால் கர்மாவை அனுபவிக்க வேண்டிய நேரம்.
இதெல்லாம் வந்து ஒதுக்கெல்லாம் முடியாது. எது பிடிக்கலையோ எது வேணான்றமோ தானாக தேடி வரும். மிகப்பெரிய சாதனையாளராக இருப்பீங்க, அறிவாளியாக இருப்பீங்க, திறமையுள்ளவராக இருப்பீங்க. பத்து காசு போகாத ஒரு வேலையை செய்வீங்க, அந்த மாதிரி அமைஞ்சிரும். தொழிலில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, உறவுகளில் பிரச்சனை, ஒரு வேலையும் செய்ய முடியல, போய் போய் உழைச்சிட்டு வர உழைப்பு வந்து விழலுக்கேற்ற நீராக போகுது, எதுலேயுமே ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு கதறிக்கொண்டிருக்கிற மீனத்திற்கு ஜூன் செகண்டுக்கு அப்புறம் டேக் ஆஃபு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி ஒரு அபிவிருத்தமான ஒரு வளர்ச்சியை காணப்போகுது. ஏன்னா இது வரைக்கும் ஜென்மத்திலிருந்து சனி அவங்கள நடக்கவே முடியல, தலையில் பெரிய வெயிட்டு வெயிட் இருந்தால் நம்ம நடக்க முடியுமா? ஏற்கனவே வந்து ராகுக்கேது விலகியதே அவங்களுக்கு இறைவன் படுத்த மிகப்பெரிய நன்கொடைன்னு சொல்லலாம். நிறைய பேருடைய போட்டி, பொறாமை, பொச்சரிப்பு, வைத்தறிச்சல் தெரியல உங்களுக்கு. கண் திருஷ்டியில் எவனும் வாழவே முடியாது. அப்படி கண் திருஷ்டியாலேயே வாழ்க்கையில் வந்து கீழ்த்தட்டு நிலைக்கு போனது மீனம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நிறைய எதிரிகளால் எதிரிகளை கூடயே இருக்கிறான்னு சொல்லலாம். கூட இருக்கவனே வைத்தறிச்சல் படுமா. அப்படி எல்லா இடங்களிலும் பலவித இன்னல்களையும் இக்கட்டுகளையும் சந்தித்த மீனத்திற்கு இந்த வருடம் உங்களுக்கு முகப்பொலிவே இல்லை, முகம்லாம் அப்படியே கருக்குலைந்து போயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் கோயிலில் தீர்த்தம் வாங்கிட்டு வந்து அந்த முகத்தை வந்து கழுவுவது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் மீனம் வந்து திருநறையூர் நாச்சியார் கோயிலில் இருக்கக்கூடிய நம்ம கல்கருணை வழிபட்டு வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய மாந்தி சனீஸ்வரன் குடும்பத்தோடு இருப்பார். அதை போய் வழிபட்டு வரும்பொழுது அனைத்து விதமான கிரகதோஷங்களும் போகும். அதே போல் வியாழந்தோறும் மதியம் மூணு டு ரெண்டு ஒரு அன்னதானம் வாங்கி கொடுத்துருவது ரொம்ப சிறப்பு. அந்த அன்னதானத்தில் வந்து எலுமிச்சங்காய் ஊறுகாய், ஒரு இனிப்பு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து ஒரு சில்லறை பணமும் வைத்து கொடுத்துருங்க. இது வரைக்கும் மீனத்திற்கு இருந்த அனைத்து விதமான தொழில் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கிடும். மாணவர்களுக்கு நல்ல படிப்பு, கல்வி அறிவு கிடைச்சிரும். திருமண வாழ்க்கைக்கு பிரச்சனைகள்லாம் இருந்ததுன்னா மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கோட அந்த பிரச்சனைகளை புரிந்து அப்படியே அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடந்து வந்துட போகிறீங்க. நல்லா வந்து ஒரு கடன் இருந்தால் கடன் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வது, குழந்தை பிறப்பு இல்லைன்றவங்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் கிடைப்பது. இது வரைக்கும் வந்து ஒரு பதவி ப்ரமோஷனு, ஒரு இடமாற்றமாக கேட்குறோம், மனைவி ஒரு ஊரில் நான் ஒரு ஊரில் இருக்கிறோம், இல்லை ஒரு வெளியூருக்கு வேலைக்கு போகிறோமா, அங்கே ஒரு போய் ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சா வீட்டில் இருக்க கடனை அடைக்கலான்றாங்க, தாராளமாக இப்போ கிடைக்கும். இந்த களம் போயிடலாம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்பு ரொம்ப அருமையாகவே இருக்குது. பாஸ்போர்ட் விசா இளைஞர்களுக்கெல்லாம் இருந்தால் அதெல்லாம் அந்த சிக்கல்கள்லாம் நீங்கி இப்போ வந்து கிடைப்பது. உறவில் இப்போ ரிலேஷன்ஷிப்லலாம் இருக்கிறோம், காதல்லாம் இருக்கிறோன்றவங்களாம் பேசி எல்லாமே டிசம்பருக்குள்ளே முடித்து கொள்ள வேண்டியது, ஜான் டு டிசம்பருக்குள்ளே. அதற்கப்புறம் உங்களுக்கு கிரக மாறுதல்கள்லாம் வந்து மாறும். அதுக்கு முன்னாடியே இந்த வேலைகளை செய்வது ரொம்ப சிறப்பு. ஜான்லேருந்தே உங்களுக்கு அப்படியே படி படி படிப்படியாக கொஞ்சம் அப்படியே தெளிவுகள் பிறக்கும். நம்மளுக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குது, எவ்வளோ நாள் என்ன தப்பு பண்ணோம் செஞ்சோன்றது அப்படியே நீங்கள் வந்து ரெக்டிஃபை பண்ணிக்கிட்டே வந்துடுவீங்க. அடுத்து உங்கள் ராசி அதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சமாக இருப்பாருங்க. அங்கே பிடிக்கும் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார்ட் அப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் அபிராமி அந்தாதியில் எழுபத்தைந்து நாற்பதாவது பாடலை வந்து நல்லா ப படிச்சுக்கோங்க. இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, எழுபத்தைந்து நாற்பது இந்த ஆர்டரில் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்க அந்த ஸ்ட்ரெஸ்ஸு, பெண்கள்லாம் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, அம்மா எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலம்மா, ஒரே குழப்பம், எங்களுக்கு ஒரு பயம், அச்சம், கலக்கம், எங்கே போனாலுமே வந்து ஒரு தடை தாமதமாக இருக்குது, எதையும் செய்ய முடியல, ஏதாவது ஒரு வகையில் தடை ஏற்படுறது, ஒரே வந்து ஒரு வாக்குவாதம், எதுவுமே வந்து ஒரு முழுமை பெறாத நிலை, உழைப்பு வந்து வீணாக போகுது அப்படின்னு கலங்கி கொண்டிருந்தவர்கள், எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாமல் இருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு வழியே தெரியல, ஒரு இருட்டில் போய்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் குரு வந்து ஒரு ஒளியை பாய்ச்ச போகிறார்னு சொல்லலாம். அப்படி வந்து ஒரு அருமையான ஒளியை பாய்ச்சி உங்களுக்கு வழி இதான், இங்கே கல், இங்கே மண், இங்கே முள் இதெல்லாம் இருக்குது, இப்படி பார்த்து போன்னு சொல்ல போகிறாரு. நீங்கள் அப்படியே அந்த வெயிட்டோடு அப்படியே தள்ளாடி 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 அப்படியே போய் இந்த முயல் ஆமை கதை இருக்கு இல்லையா, அந்த முயலாமை நீங்கி உங்கள் முயற்சிகள் பயிற்சியாகி மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு அருமையான வருடம் டுவெண்ட்டி சிக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏழரை சனியில் சாதித்தவர்கள் நிறைய பேர், வரலாற்றை பின்னோக்கி பாருங்கள். மீன ராசி லக்னத்திற்கு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.